பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தோகமலை அருகே கீழவெளியூரில் தார் சாலை அமைக்கும் பணி சுறுசுறுப்பாக செய்து வரும் ஒப்பந்ததாரர் ஆசை கண்ணு. கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் கீழ வெளியூர் பகுதியில் 2024 to 2025ஆம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினர் மாணிக்கம் அவர்களின் 29.30 லட்சம் நிதியில் புதிய சாலை அமைக்கும் பணிக்கு ஒப்பந்ததார் ஆசை கண்ணு என்பவர் பணியை சிறப்பாக செய்து வருகிறார். திருச்சி முதல் தோகமலை செல்லும் சாலையிலிருந்து மேனேஜர் நகர் வரைக்கும் 850 மீட்டர் நீளத்திற்கு அமைக்க உள்ள சாலை ஆகும். முதல் வேலையாக 850 மீட்டர் நீளத்திற்கு 375 மீட்டர் அகலத்திற்கும் 200 மில்லி மீட்டர் உயரத்திற்கும் ரெட்மிஸ் கலவை லாரியில் கொண்டு வந்து கொட்டி பிறகு பவர் ரோலர் மூலம் ரோல் பண்ணி சுமார் 150 மில்லி மீட்டர் உயரம் வரும் வரை ரோல் பண்ணியதாக கூறுகிறார்கள். தற்பொழுது ரெட் மிஸ் மெத் பிரைம் கோட் ஆயில் அடித்து தார், அரை இன்ச்சு ஜல்லி மற்றும் கிரஷர் பவுடர் கலந்து கொதிகலனில் 200 சென்டிகிரேட் சூடு வரும் வரை கலந்து பிறகு லாரி மூலம் கொண்டு வந்து பேவரில் கொட்டி தார் கலவை 30 மில்லி மீட்டர் உயரத்திற்கு கொட்டி 25 மில்லி மீட்டர் உயரம் வரும் வரை பவர் ரோலர் மூலம் உருட்டி வேலை தற்பொழுது நடந்து வருகிறது. சாலையிலிருந்து ஊருக்குள்ளே செல்லும் பகுதியில் வாகனத்தின் வேகத்தை குறைக்க வேகத்தடை அமைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்தவுடன் உடனே வேக தடை அமைத்து கொடுத்த ஆசை கண்ணுக்கு பணியின் மேற்பார்வையாளர் இன்ஜினியர் மதியழகன் சிறப்பாக செய்து வருகிறார். ஒப்பந்ததாரர் ஆசை கண்ணு சாலையில் இருந்து கொண்டு கையை நீட்டி இங்கே கலவை குறையாயிருக்கு, தார் கலவை அதிகம் போட வேண்டும் என கூறி வருவது அப்படி பொதுமக்கள் பெரிதும் பாராட்டி வருகின்றனர்.